நாமளும் அந்த சந்தி. இப்ப நமக்கு முன்னாடி ஆண்டவரை போனவங்க எந்த சந்தி? நம்ம சந்தி தான் வாசிங்க. சூரியனை போல பிரகாசித்தது. சூரியனை நம்ம பார்க்க முடியுமா? பார்க்க கூடாதபடி வெளிச்சமாய் பிரகாசித்தார். முகம் பிரகாசமாய் பார்க்க எங்க வந்தது? மலையின் மேல் வந்தது. அவருடைய முகம் பிரகாசித்தது, சூரியனை போல் பிரகாசித்தது. அவர் வஸ்திரம் வெளிச்சத்தை போல் வெண்மையாயிற்று. வெளிச்சத்தை போல் வெண்மையாயிற்று. அதிர்ந்து போனாங்க, பயந்து போனாங்க. இப்ப திடீர்னு ஒரு பிரகாசமான ஒளி நம்ம கையில் வந்தோம்னா நம்ம அப்படியே ஒளியே கொடுப்பாருவாங்க. ஏன் இந்த ஆசீர்வாதம் அப்படின்னா, முழுக்க முழுக்க கொஞ்சம் குடிச்சிருந்தேன். இயேசு கிறிஸ்து ஒருவரே கர்த்தர் என்று நாம் அவரை பின்பற்றுவோமானால், முழு வாழ்க்கையை அவர் கையில் ஒப்படைப்போமானால் அவர் கரங்களை பிடித்துக் கொள்வார். யோவான் முதலாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் என்ன சொல்லப்படுகிறது? அவருடைய நாமத்தின் பேரே பேரில் யார் எதை சொன்னாலும் நம்பிக்கை விடக்கூடாது, அதை சந்தேகப்படக்கூடாது, ஜெபிக்காம போகக்கூடாது. அந்த சந்தேகம் அல்லது ஒதுக்கி வைக்கல் சரி அப்புறம் தவறிடுவாங்க. இப்ப என்ன ஆச்சு? No no no. கூர்ந்தவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களுக்கும் பிள்ளைகளாக, அவருடைய பிள்ளைகளாகும்படி, தேவனுடைய பிள்ளைகளாகும்படி. அப்ப அங்க என்ன சொன்னாரு? அவருடைய நாமத்தின் பெயரால் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்ட எத்தனை பேர்களோ தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார். அப்ப அங்கேயும் தேவன் என்ன பண்ணாரு? ஆஹ் நீ என்னை ஏற்றுக்கினா அவர் ஏற்றுக்கிற மாதிரி, அவர் ஏற்றுக்கினா என்ன மாதிரி, என் நான் அவரிலும் அவர் என்னிலும் இருக்கிறது நீங்கள். எனக்கு அருமையானவர்களே, இது முக்கியமான ஒரு நாள். அங்க போறாங்க. எத்தனாவது நாள்? ஆமா, ஆறாம் நாளைக்கு பின்பு, ஆறு நாளைக்கு பின்பு ஏழாம் நாள் போற ஊழியத்தை பலப்படுத்த உடனே கர்த்தர் ஒருவர். அந்த பிரிவு ஒற்றுமைக்கு வந்திருக்கிறோம். அதற்காக தான் இன்று நீங்க சர்ச்சில பிரசங்கம் நல்லா பண்ணுங்க. மொத்தம்னா ஆண்டவர் வசனம் போட்டோ போட்டீங்க, அதை சின்னதாக அவர் போட்டோ போட்டிருக்க, என் நம்பர் போட்டு விட்டுருக்க, அவன் என்கிட்ட பேசணும். எவன் மச்சான் இல்ல, நாம் தேசத்தை கட்ட போறோம். ஆண்டவருக்கு இந்தியா இயேசுவுக்கு இயேசுவுக்கு என்பதை நிரூபிச்சு காமிக்கணும். இல்ல, நீங்க அங்க வந்து சேரணும். உங்களுக்கு ஒரு சிறப்பு இல்ல கருத்தரங்கமும் போக்குவரத்து உணவு அது ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். ஹெட் குவார்டருக்கு வந்தா எல்லா மேட்டரும் நடக்கும். இல்ல, வந்து வாங்க, வரணும். நம்ம எல்லாரும் எழுப்பணும். நடக்க போகுது. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. God bless you. வல்லவரை போற்றி போற்றுவோம், சொல்லறியா நன்மை செய்தாரே, அல்லேலூயா சொல்லி துதிப்போம். கலாவி துணையுடனே இந்த இயேசு வந்த நாள் முதல் தந்தை தேவன் நம்மோடிருந்தே மக்களா ஆக்கி கொண்டதா வந்த பயம் எல்லாம் போயிற்று. ஹல்லேலூயா. சொந்த மக்களா ஆக்கி கொண்டதா வந்த பயம் எல்லாம் போயிற்று. அல்லேலூயா சொல்லி துதிப்போம். ரூபத்தை எடுத்து நான் தான் கர்த்தர், நான் தான் தேவன், இந்த பிரதிபந்தத்தின் தேவன், அண்ட சராசரம் படைத்தவர் என்று நீர் தன்னை வெளிப்படுத்தினீர். அதனாலே நாங்கள் வந்திருக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளாக எங்கள் மேல் உம்முடைய அபிஷேகம் இறங்கட்டும், உம்முடைய பரிசுத்த வல்லமை இறங்கட்டும், உம்முடைய பிரகாசம் இறங்கட்டும், வெண்மையான அந்த ஒளி இறங்கட்டும், எங்களை மாற்றமடைய செய்யட்டும். எங்கள் வாழ்க்கையில, ஊழியத்திலே, உள்ளத்திலே, சேவையிலே, பணியிலே எல்லாம் மாற்றம் நடக்கட்டும். இயேசு சாமி. மாற்றம் நடப்பதாக, மாற்றம் நடப்பதாக. நாங்கள் ஒன்று சேரணும், நாங்கள் ஒற்றுமை சேரணும். ஆண்டவரே, திருச்சபை மக்கள் என நாங்கள் கல்வி நிறுவனத்தார் என ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த ஆண்டவரே யூபிலி, ஆண்டவரே திபேரி யூபிலி திருநாளை இந்த உச்சி மாநாட்டை நாங்கள் இந்த நாளிலே ஜிசி சினாட் சார்பாக துவக்கி அர்ப்பணித்திருக்கிறபடியால் ஸ்தோத்திரம். இந்த இடத்திலே நடந்த எல்லா கூட்டங்களையும் ஆசீர்வதி. எங்களது பேராக மற்ற பிதாவை என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தை எங்களுக்கு கொடுத்தபடினால் அதன்படியே பரிசுத்த வாழ்க்கையில் நாங்கள் கடந்து போகிறோம். எங்களை கரம் பிடித்து இந்த தேசம் இந்தியா இயேசுவுக்கு சொந்தமாக மாற்றும் வரை எங்களுக்கு எந்த ஒரு குறைவு, விபத்து, ஆபத்து, வன்கண் ஆவி, பொறாமையின் ஆவி, சூரிய சக்திகள், மற்ற எல்லா ஆண்டவர் விக்கிரகத்தின் ஆவி, பொல்லாத. நன்றி, நன்றி.
இன்னைக்கு காலையில.